ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி எடுத்திருக்கோம். எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் சளி பிடிச்சிருக்கு. அதனால் இன்றைக்கி 1 கிலோ நாட்டுக்கோழி எடுத்திருக்கோங்க. வாங்க நாட்டுக்கோழி குழம்பு என்னோடய மெத்தடில் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். நாங்கள் எப்பயுமே நல்லெண்ணெய் தாங்க யூஸ் பண்ணுவோம். தேவையான அளவு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றியாச்சுங்க. பட்டை வகை நம்மக்கிட்ட இருக்கிறத ஆட் பண்ணிக்கலாம். பட்டை வந்து ஆட் பண்ணால் நல்லா வாசனையாக இருக்கும். சின்ன வெங்காயம் தேவையான அளவு நான் கட் பண்ணி வைக்கலைங்க, அப்படியே தான் முழுசாக தான் போட போகிறேன். தேவையான அளவு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா குக் ஆயிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு, அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு சின்ன வெங்காயம், கசகசா, சோம்பு, சீரகம், மிளகு, ஒரு பட்டை, இது எல்லாத்தையும் நம்ம நல்லா அரைச்சி வச்சுருக்கோங்க. இந்த விழுதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த விழுதை ஆட் பண்ணவும் நல்லா பயங்கரமாக வாசனையாக இருக்குதுங்க. இது நல்லா குக் ஆகட்டும். மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். வீட்டில் அரைச்ச பொடி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணிக்கலாம்.
மணக்குது
சுத்தம் பண்ணி வச்ச நாட்டுக்கோழி ஆட் பண்ணிக்கலாம். சுத்தம் பண்ணி வச்ச நாட்டுக்கோழி ஆட் பண்ணியாச்சுங்க. இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
நாட்டுக்கோழி வந்து விசில் ஒரு 4-5 விசில் சேர்த்து வைக்கணும். இது ரொம்ப ஹார்டாக இருக்கும். இப்போ வந்து தேவையான அளவு நல்லா தண்ணி ஊற்றியாச்சுங்க. அடுத்து விசில் போட்டு நம்ம இறக்கிடலாம். நாட்டுக்கோழி குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க.